ஒரு பெரிய மனுஷன்னு மதிச்சு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட அப்படின்னு கேலி பண்ற அளவுக்கு திருமா அண்ணா அவர்கள் விசிக மேடையிலேயே வன்மத்தை கக்கியிருக்காரு. அவர்கிட்ட நமக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் சிலது இருக்கு. அதற்கானதான் இந்த பதிவு. பாமக சார்பில் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கக்கூடிய சித்திரை முழுநிலவு மாநாடு அப்படிங்கிறது மே 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கு. ஸோ அந்த மாநாட்டிற்கு பல்வேறு தலைவர்களுக்கும் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட சென்னை முழுக்க, மேலும் தமிழகத்தினுடைய வட மாவட்டங்கள் முழுக்கவே வந்து எங்கு பார்த்தாலும் பேனர்கள், போஸ்டர்கள், அது குறித்தான விளம்பரங்கள் அதிகப்படியாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்படுகிறது. யாராலன்னு பார்த்தீங்கன்னா, பாமகவினுடைய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களால் நேரிலேயே போயிட்டு ஒரு அழைப்பிதழை கொடுக்குறாங்க. ஒரு தாம்பூலத்தட்டில் அந்த அழைப்பிதழ், பூ பழம்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அதை சிரித்த முகத்தோடு வாங்கி கொள்கிறார் நம்ம திருமா அண்ணன்.
அண்ணன் கொடுக்குற வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாமக மாநாட்டிற்கு திருமாவுக்கு அழைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து வைரலாக பரவுது. அதைத் தொடர்ந்து பத்திரிகைகள்லையுமே வந்து விசிக பாமக மீண்டும் ஒரே கூட்டணியில வந்து சேர போறாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கம்லாம் நடைபெறுது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இப்ப நேற்று முடிஞ்ச மே 5ஆம் தேதி வணிகர் நாள்ல விசிகவினுடைய வணிகர் அணி நடத்திய அந்த நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டு பேசுறாங்க. அப்ப வந்து இந்த சர்ச்சைகளுக்கு அவர் வந்து பதில் சொல்றாரு. எவனோ ஒருத்தன் வந்து எனக்கு பத்திரிகை கொடுத்தான், அந்த பத்திரிகையை எடுத்துட்டு செய்திகள் எல்லாம் இது மாதிரி போடுறாங்க, இதுக்காகலாம் திருமாவளவன் அவர்கள் வந்து பாமக கூட சேர்ந்துட மாட்டான், நீங்க என்றைக்குமே எதிரி தான், பாம்புக்கும் கீரிக்கும் எப்பவுமே பகை பகை தான் அப்படிங்கிற அளவிற்கு பாமகவினர் மீது தன்னுடைய வன்மத்தை கக்கியிருக்காருன்னு சொல்லலாம்.
எவனோ வழியில போனவன் அண்ணா வணக்கம் ஒரு சீட்டை கொடுத்தான். வாங்கி பார்த்தா அது மாநாட்டு. உடனே பத்திரிகையில செய்தி போடுறான், பௌர்ணமின்னா சித்திரை முழுநிலவு நிகழ்ச்சிக்கு திருமாவளவனுக்கு அழைப்பு.
இதில் நம்ம எதை நம்ம கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த பாமகவினுடைய மாவட்ட செயலாளர் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது நீங்கள் சிரித்த முகத்தோடு அதை வாங்கிக்கிறீங்க, ரைட்டு. அவர்கிட்டயே வந்து உங்களுடைய தலைவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னதான் செய்தி. இப்போ இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழலில் அவரை பற்றியே வந்து மேடையில் வந்து எவனோ ஒருத்தன் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு ஒருமையில் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஒருத்தர் எனக்கு கொடுத்தாருங்க இது மாதிரி, ஆனால் நான் வந்து அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை, அதில் நான் கலந்துக்க போகிறது இல்லைன்னு சொல்லி ரொம்ப சுமூகமாக முடிச்சிருக்கலாம். இப்போது அதை எப்படி சொல்லி காட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காலத்திலும் மதவாதிகளோடும் சாதியவாதிகளோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் எந்த சூழலிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்.
அவருடைய கருத்துப்படி பாமக வந்து சாதியவாத கட்சியாகவே இருந்துட்டு போகட்டும், அதை விட்டுறலாம். ஆனால் நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ ஒரு கூட்டணியில் இருக்கிறாரே, திமுகவா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளா இருக்கட்டும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் கொங்கு மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு சாதி கட்சியினோட தான் திமுகவும் கூட்டணி இடம்பெற்றிருக்கு. அந்த கொங்கு பகுதிகளில் விசிகவினுடைய வாக்குகளும் அந்த கூட்டணி தானே போயிருக்கும். அப்போ அவர்களெல்லாம் சாதி கட்சி இல்லையாங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. பட் அதையெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இன்னொரு கேள்வி என்ன கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் நீங்கள் பாமக கூட சேர்ந்து கூட்டணி வைத்தது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதற்கு முந்தைய காலத்திலையும் பாமக கூட விசிக சேர்ந்திருக்காங்க. பாமக ramadoss அவர்களும் திருமாவளவன் அவர்களும் ஒரே மேடையில் இருந்து கொண்ட வீடியோக்கள், புகைப்படங்கள் இன்றளவும் சமூக வலைதளங்கள் நீங்கள் தேடினாலும் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல இன்னொரு விஷயத்தையும் பேசுறாரு. எந்த காலத்திலும் கொள்கை சமரசம் நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம், நெருக்கடி வந்தாலும் கொள்கை நெறிப்படி வாழ்தல் வீரம்னு சொல்லி அவரே எழுதின ஒரு கவிதையும் சொல்றாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு.
நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம்.
நமக்கு இப்ப என்ன கேள்வி வருது அப்படின்னா, திமுக தரப்பிலிருந்து நெருக்கடி வரும்போது நீங்கள் கொள்கை நெறிப்படி இருக்கிறீர்களா அண்ணே அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? அதாவது பிரதானமா 2 விஷயம் இதை பத்தி எப்படியாச்சும் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒன்று வேங்கைவயல். வேங்கைவயல் சம்பவம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருந்தால் உங்களுடைய எதிர்ப்பு இந்த அளவு மட்டும்தான் இருந்திருக்குமா? எடப்பாடி பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருக்க மாட்டீர்களா? அதே மாதிரி கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களும் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருக்க மாட்டீங்களா? திமுக ஆட்சி காலத்தில் நீங்க சொன்னீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதற்கப்புறமா மிகப்பெரிய அளவுல மதுவிலக்கு மாநாடு ஒன்று போட்டீங்களே, அதுல ஆளும் தரப்பிற்கு எதிராக கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல அந்த ஆளுங்கட்சியிலிருந்தே 2 பேரை வச்சு பேச வச்சீங்களே, அவர்களும் வந்து பேசும்போது நீங்கெல்லாம் குடிக்கிறத நிப்பாட்டுங்க, படிப்படியா குடி போயிரும்னு சொன்னாங்களே, இதையும் கேட்டுட்டு அவர்களை கண்டிக்காம அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல ஆளுந்தரப்புக்கு எதிராக எதுவுமே பேசாம கடந்து வந்தீங்களே, இதுதான் நீங்க சொன்ன அந்த நெருக்கடி வந்தால் கூட கொள்கை நெறிப்படி நாங்கள் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூற்றுக்கு இலக்கணமா அண்ணன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்படியாக தான் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ஏற்ப ஒவ்வொரு சமயத்திலையும் தன்னை சமரசம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு பாமகவினர் வந்தாலும் கூட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கூட சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்னு சொல்வது எப்படி உங்களுடைய ஒரு தனித்துவமான தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொன்று, சரி நாங்கள் தேர்தல் காலத்துல அப்படி நாங்கள் கூட்டணியில போக மாட்டோம், கொள்கைக்கு முரணா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016ல நீங்க மக்கள் நல கூட்டணியில இருக்கும்போது திமுக அதிமுக 2 பேருமே உங்களுக்கு வந்து கொள்கை எதிரி தானே. அப்போ திமுக மட்டும் இப்போ உங்களுக்கு கொள்கை எதிரி இல்லாம போயிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரி, இதையெல்லாம் கூட விட்டுறலாம். திமுக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கொள்கை எதிரி கிடையாது, அவர்கள் வந்து ஆட்சி தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் கூட காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து கொள்கை எதிரி இல்லையா? ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப தீவிரமா தமிழ் தேசியம் பேசிய தலைவர்கள்ல திருமாவளவனும் ஒருவர். அப்போ காங்கிரஸ் கட்சியினோடு இப்போ நீங்க கூட்டணியில இருக்கிறீங்களே, அது உங்களுக்கு மனசுக்கு நெருடலா இல்லையா? இல்லை நீங்க சொல்ற மாதிரி சமரசம் அப்படிங்கிற அடிப்படையில இதெல்லாம் வராதா? காங்கிரஸ் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியிலேயே நீங்க ஒரு அங்கமா இருக்கும் பொழுது பாமக உங்களோட மாநாட்டுக்கு அழைத்ததற்கு இந்த அளவிற்கு அவர்களை வந்து மட்டுப்படுத்தி பொது மேடையில் பேச வேண்டியது அவசியமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நிறைய வந்து அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு. அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, ஒருவேளை பாமக கூட நாங்க கூட்டணி வச்சு 10 சீட்டு எங்களுக்கு வந்துச்சுன்னா, அதை வச்சு நாங்க நாக்கு வலிக்கவா? எங்களுக்கெல்லாம் சீட்டு முக்கியம் இல்ல, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்களே.
நிலையில் விடுதலை சிறுத்தைகள் சமரசம் செய்து 10 இடங்களில் வெற்றி பெற்று என்ன செய்ய போறோம்? நாக்கு வலிக்க போறோமா? என்ன செய்ய போகிறோம்?
அப்போ உங்களுக்கு கொள்கை முரண் இருக்கக்கூடிய காங்கிரஸ் போன்ற கட்சியிடமிருந்து 2016ல கொள்கை முரண் இருந்த திமுக போன்ற கட்சியிலிருந்து நீங்க விலகி தனியா நிக்க வேண்டியதானே? அப்படி கூட வேண்டாம், தனியா கூட நிக்க வேண்டாம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், தனிச்சு நிற்கிறோம்னு சொன்ன அதிமுக கூட நீங்க உங்களோட கொள்கை நிலைநாட்ட போயிருக்கலாமே. அப்பவும் நீங்க போகலையே. திமுக கூட இருந்தாதான் சீட்டு ஜெயிக்க முடியும்னு சொல்லி நீங்க பேட்டியே கொடுத்தீங்க. அதிமுக நமக்கு 20 சீட்டு கொடுக்கலாம், 10 சீட்டு கொடுக்கலாம், ஆனால் நம்ம ஜெயிக்க போறது எத்தனை அப்படின்னு நீங்க ஊடகங்கள்ல பேசிட்டு, வெற்றி ஒரு பிரதான இலக்கு, வெற்றி அடைந்தால் தான் நீங்க பல விஷயங்கள் செய்ய முடியும்னு பேசிட்டு, இன்றைக்கு மேடையில வந்து நீங்க நமக்கு சீட்டுகள் இருக்கு, நமக்கு கொள்கை தான் முக்கியம்னு பேசுறது ஒரு எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு, அது எவ்வளோ ஒரு முரணா இருக்கு அப்படிங்கிறத நான் பொதுமக்கள் பார்வையிலேயே வைக்கிறேன். திருமாவளவன் அவர்களுடைய இந்த நிலைப்பாடு, இந்த பேச்சுக்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.